Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இன்றைக்கி OMR sheet instruction பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து முழுமையாக கண்டிப்பாக வந்து பாருங்கள். உங்களோட எக்ஸாம் ப்ரிப்பரேஷனில் ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஏன்னா OMR ஷீட்டில் தான் வந்து நம்ம மிஸ்டேக் பண்ணாமல் இருக்கணும். நம்ம நல்லா 200 கொஸ்டினுக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு OMR ஷீட்டில் போய் மிஸ்டேக் பண்ணோம்னா நம்ம படித்தது நிறைய மார்க் ரெடியூஸ் ஆகும். இல்லைன்னா டோட்டலாக OMR sheet கூட இன்வேலிட் ஆகும். ஆனால் இது ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். OMR ஷீட்டை எப்படி கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். நல்லா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோவில் போவோம். ஓகே, இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் OMR sheet இருக்கும். இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எந்த விதமான குறியீடுகளும் வந்து இடக்கூடாது. ஓகேவா? எந்த விதமான மத குறியீடாக இருக்கட்டும் அல்லது எந்த விதமான சிம்பிளாக இருக்கட்டும், எந்த விதமான குறியீடுகளையும் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து விடக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பால் பாயிண்ட் பெண்ணை மட்டும்தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். வேறு எந்த கலரையும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இதில் வந்து நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வந்து சொல்கிறேன். 1.0 mm உள்ள பிளாக் பால் பாயிண்ட் பென் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இந்த ஃபில் பண்ணுவதற்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஃபில் பண்ண முடியும். ஓகேவா? என்னால் வந்து 1.0 வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லை நான் 0.75 வந்து யூஸ் பண்ணி பழகிட்டேன் அப்படின்னா வந்து ஓகே, 0.75 ஓகே. நீங்கள் 0.5 வந்து யூஸ் பண்ணிங்கன்னா நிப்பிள் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும். ஃபில் பண்ணுவதற்கு வந்து உங்களுக்கு 2 to 3 seconds வந்து கூடுதலாக இருக்கும். அதனால் 0.5 மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. 1.0 பெஸ்ட்டு. ஓகேவா? அதில் எந்த பிராண்டுனாலும் ஓகே, அதை யூஸ் பண்ணுங்கள். 0.75 நெக்ஸ்ட், இது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, இது செகண்ட் ப்ரிஃபரன்ஸு, இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி யூஸ் பண்ண பேனாவை வந்து யூஸ் பண்ணுங்கள். நியூ பென் வந்து யூஸ் பண்ணாதீங்க. எக்ஸாம் ஹால் அன்னைக்கு வந்து புது பேனாவை கொண்டு போகட்டு புது பேனாவை வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ணப்பட்ட பெண்ணை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நியூ பெனில் வந்து இங்க் ஃப்ளோ வந்து ஸ்பீடாக இருக்காது. அதனால உங்களுக்கு ஒரு தடங்களாக இருக்கும். அதனால் ஆல்ரெடி யூஸ் பண்ண ஒரு 2 பெண்ணை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 2 பெண்ணை இந்த எக்ஸாமுக்கு வந்து கொண்டு போங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இப்போ பென் செலெக்ஷன் வந்து சொல்லிட்டு எந்த விதமான குறியீடுகளும் வந்து போடக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லிவிட்டேன். அடுத்த முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உங்களோட டீட்டெயில் வந்து ஃபில் பண்ணி வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகேவா? இந்த டீட்டெயிலாம் கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது தவறுகள் இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்விஜிலேட்டர்கிட்ட வந்து சொல்லி அதை OMR ஷீட்டை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், அல்லது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதில் வந்து 99.99% இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் தவறு வந்தது இல்லை. தவறு வந்தால் நீங்கள் பார்த்துட்டு சேஞ்ச் வந்து பண்ணிக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு இடம் வந்து இந்த இடம் தான். கொஸ்டின் பேப்பரில் ஒரு புக்லெட் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த புக்லெட் நம்பரை இதில் ஃபில் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு நம்பர் சொல்கிறேன் பாருங்கள். 2 204 708 எத்தனை நம்பர்? 1 2 3 4 5 6 7 8 6 8 அப்படின்ட்டு இப்படி ஒரு நம்பர் இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன். அப்போ இந்த நம்பரை இங்கே ஃபில் பண்ணணும். 2 0 4 7 0 8 6 8 அப்படின்ட்டு ஃபில் பண்ணிட்டு அதற்கான ஷேட் பண்ணணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புக்லெட் என்ன நம்பரோ அதை பார்த்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணுங்கள். தப்பாக ஃபில் பண்ணிடாதீங்க. தப்பாக ஃபில் பண்ணிட்டு அடுத்தது இதை அழித்தாலும் நமக்கு வேஸ்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ உதாரணத்திற்கு அழித்தாலும் அது வந்து இம்ப்ரெஷன் விழுந்துடும், அதுக்கப்புறம் மாற்ற முடியாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேக் வந்து இந்த 35வது கேள்விக்கு ஏன்னு நீங்கள் ஷேட் பண்ணிட்டீங்க. ஆனால் உங்களுக்கு தெரியுது அதுக்கப்புறம் டி தான் வந்து கரெக்ட் ஆன்சருன்ட்டு. நீங்கள் வந்து இதை சுரண்டிட்டு இல்லைன்னா இதை அழிச்சிட்டு டின்னு போட்டிங்கன்னா இதோட இம்ப்ரெஷன் வந்து பார்த்தீங்கன்னா 2 இம்ப்ரெஷன் வந்து OMR ஷீட்டில் பதிஞ்சிரும். அப்படி பதியும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து 2 இதாக இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு இதில் மார்க் கொடுக்க மாட்டாங்க. 2 தடவை இவங்க ஷேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் 2 தடவை ஷேட் பண்ணியிருக்கீங்களே, OMR ஷீட்டை ஏமாற்றவே முடியாது. ஒரு புள்ளி வச்சுட்டா கூட அது இம்ப்ரெஷன் விழுந்துடும். இந்த கொஸ்டின் தப்பானாலும் பரவாயில்லன்ட்டு ஒரு டைம் ஷேட் பண்ணுங்கள். இதில் வந்து 1.5 மார்க் வந்து உங்களுக்கு போகும். ஒரு கொஸ்டினுக்கு வந்து 1.5 மார்க். இந்த இடத்துல ஒரு ஷேட் தப்பாக பண்ணதுக்கு 1.5 மார்க் போகும். நீங்கள் டபுள் ஷேட் பண்ணனால உங்களுக்கு 2 மார்க் போவதற்கு நீங்களே உருவாக்குறதுமா இருக்கும். அதனால் OMR ஷீட்டில் இந்த சும்மா இப்படி புள்ளியை வைக்கிறது அடுத்து மாற்றுறதெல்லாம் இருக்காதிங்க. ஒரே டைமு இப்போ ஏயா அப்போ ஏயை வந்து கரெக்டாக வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் இல்லை டி தான் கரெக்ட் ஆன்சர் ஏன்னு குறிச்சிட்டோம்னா விட்டுருங்க, தப்பு தப்பு தான். அதுக்கப்புறம் வந்து அதில் சேஞ்சஸ் வந்து பண்ண முடியாதுங்கிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து இங்கே மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும். இப்போ இந்த புக்லெட் நம்பர்லையும் நீங்கள் தப்பாக பண்ணீங்கன்னா அவ்வளோதான், தப்பு தான். அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் வந்து வரும். அதை வந்து மைண்டில் வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து வச்சுக்கோங்க. ஒரு டைம் தான் வந்து ஷேட் பண்ணணும், ஒரு புள்ளி கூட தப்பாக வந்து வைத்திடக்கூடாதுன்ட்டு மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இது இருக்கா OMR ஷீட்டில் நீங்கள் 200 கொஸ்டினுக்கும் ஃபில் பண்ணுவீங்க. இப்போ 200 கொஸ்டின் ஃபில் பண்ணிட்டு இந்த இடத்துல வருது. ஓகேவா? இதில் இந்த ஏரியா இந்த இதில் ஃபஸ்ட்டு ஏ இருக்கா, இந்த இதில் நீங்கள் எத்தனை ஏ வந்து அட்டன் பண்ணியிருக்கீங்க? ஒரு 15 ஏ, 15 பி, 15 சி, 22 டி. இ ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணாதீங்க. ஓகேவா? இ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே நெகட்டிவ் மார்க் வந்து கிடையாது. ஓகேவா? நெகட்டிவ் மார்க் கிடையாது. அதனால் வந்து இ வந்து சூஸ் பண்ணவே வேண்டாம். ஈயை வந்து சூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா நெகட்டிவ் மார்க் கிடையாது. அப்போ இயில் வந்து 0. அடுத்து இங்கே கூட்டி பாருங்கள், 15, 30, 45, 45, 55, 65, 67. ஓகேவா? 67 கொஸ்டின் வந்து வருது. அப்போ இதை வச்சுக்கோங்க. இதே மாதிரி இங்கேயும் ஸோ இதே நம்பர் வராது உங்களுக்கு வரும்ல. இதை கூட்டிங்க, பிஏ கூட்டிங்க, சிஏ கூட்டிங்க, டிஏ கூட்டிங்க, இ வந்து நீங்கள் போடாதீங்க, 0ன்னு போடுங்க. அதே மாதிரி தான் எல்லா இதுக்கும்.
ஓகேவா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் 67, இதில் 67 வரும். இங்கே வந்து 66 தான் வரும். அதனால வந்து குழப்பிடாதீங்க. என்னடா இது இங்கே 67 இருக்குது, இங்கே 67 இருக்குது, இங்கே 67 தானே வரணும்னா இங்கே ஒரு கொஸ்டின் கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் 15 15 15 21ன்னு போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து 66 தான் வந்து வரும். ஓகேவா? அடுத்தது இப்போ இதில் போட்டிங்க. இப்போ இந்த இடத்துல ஒன்று கொடுத்துருக்காங்கன்னா இது வந்து என்னென்னா ஏயை ஃபுல்லாக கூட்டணும். ஏ 15 15 15. அப்போ எவ்வளவு ஏயோட வேல்யூ? 45. 45ன்ட்டு இப்படி போட்டுறாதீங்க. இப்படி போட்டிங்கன்னா தப்பு. அப்போ இங்கே யார் ஃபில் பண்ணுவா? 45ங்கும் போது ஃபஸ்ட்டு 0 போடணும். ஓகேவா? இந்த 0 போட்டுட்டு அடுத்து 45. அதே மாதிரி தான் பிக்கு எத்தனை வரும்? 15 15 15. பிக்கு வந்து எத்தனை? 0 45. சிக்கும் 0 45. ஓகேவா? டிக்கு எத்தனை? 20 40 60 65. இது 65. இக்கு வந்து 0 0 0 0 0 0 0ன்ட்டு இப்படி ஷேட் பண்ணணும். நீங்கள் அவசரப்பட்டுக்கிட்டு இந்த 45 வந்து ஃபஸ்ட்டே 45 அப்படின்ட்டு போட்டிங்கன்னா இல்லை எப்படி போடுவீங்க? இங்கே நாலே வந்து கிடையாது. ஓகேவா? உங்களுக்கு கான்செப்ட் புரியுதா? அப்போ வந்து தப்பாகிரும் டோட்டலாக. அப்போ 0 45ன்ட்டு போட வேண்டும். இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்விஜிலேட்டர் எடுத்து எழுதுவாங்க. 0 45 0 45 0 45 0 65 0 0 0 கூட்டுனா எத்தனை? 200 வருதான்னு பார்ப்பாங்க. 5 10 15 20க்கு 0 மிச்சம் 1 6 10 10 இது வந்துடும். ஓகேவா? 20ல் அதனால இங்கே 2 6 10 20க்கு 0 இங்கே ஒரு 2 200 அப்படின்ட்டு இவங்க பார்த்துட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, தேர்வு முடிஞ்ச பிறகு உங்கள் இன்விஜிலேட்டர் ஒரு கையெழுத்து போடுவாங்க. அதுக்கப்புறம் தேர்வரின் கையெழுப்பம் இங்கே ஒரு கையெழுத்து நீங்கள் வந்து போடணும். இது வந்து எப்போ? தேர்வு முடிந்த பின்னர். ஓகே, இப்போ அப்போ உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுட்டா இந்த இடத்துல? அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது இருக்கா, உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறது மாதிரி ஒரு தம்ப் இம்ப்ரெஷன் வந்து கொடுப்பாங்க. தேர்வு முடிந்த பிறகு இந்த தம்ப் இம்ப்ரெஷனை வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட் வந்து வைக்கணும். தேர்வரின் இடது கை பெருவிரல் ரேகை வந்து இங்கே வந்து தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கணும். இந்த இம்ப்ரெஷன் வந்து இதில் வச்சுட்டு இந்த இடத்துல இப்படி ஒன்று இப்படி ஒன்று வச்சு விட்றாதீங்க. ஓகேவா? இந்த இம்ப்ரெஷனை வச்சுக்கிட்டு தலையில் வந்து தேய்ச்சி விட்ருங்க. அதே மாதிரி இந்த நடுவில் இருக்க அந்த பார்கோடு, இந்த பார்கோடில் வந்து எதையாட்டு கீக்கிறது, எதையாட்டு இது பண்ணுறது அப்படின்ட்டு இந்த பார்கோடு, இந்த பார்கோடு, இந்த பார்கோடு, இந்த பார்கோடு, இந்த பார்கோடெலாம் வந்து டேமேஜ் பண்ணிடக்கூடாது. இந்த பார்கோடு வச்சு தான் வந்து அவங்க ஸ்கேன் பண்ணுவாங்க. அப்போ இந்த பார்கோடெல்லாம் டேமேஜ் பண்ணிடக்கூடாது. அடுத்து இந்த இடத்துல இருக்கா இந்த ப்ரெசண்ட்டு, இதெல்லாம் வந்து அவங்க ஃபில் பண்ணிடுவாங்க. இல்லை ப்ரெசண்ட்டுன்னு அவங்க இந்த ஷேட் பண்ணிடுவாங்க. இங்கேயும் ப்ரெசண்ட் அப்படின்ட்டு அவங்க ஷேட் பண்ணிடுவாங்க. இவ்வளோ தான் வந்து இதில் முக்கியமான விஷயம். இல்லை ஒன்றும் கிடையாது. நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா முடிஞ்சு. ஆல்ரெடி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா எல்லாம் கரெக்டாக தான் பண்ணுவீங்க. ஈஸியானதுன்னா இதை திரும்ப ஒரு தடவை உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருந்தேன் பாருங்க. இங்கே வந்து அதில் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. அது கரெக்டானு பார்த்து OMR check பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மாற்றிக்கோங்க. இல்லை புக்லெட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த புக்லெட் நம்பரை வந்து நம்ம கரெக்டாக வந்து இல்லை ஷேட் பண்ணிக்கணும். இந்த ப்ரெசண்ட்டும் இங்கே உள்ள ஒரு ப்ரெசண்ட்டுக்கும் அவங்களே வந்து பண்ணிடுவாங்க.
இதில் ABCDE இதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். 0 போட்டு எத்தனை அப்படிங்கிற வேல்யூ வந்து மென்ஷன் வந்து பண்ணுங்கள். 0 போடாமல் பண்ணிடாதீங்க. 100 கொஸ்டின் வந்துட்டுனா பிரச்சனை கிடையாது. 99 வந்தால் கூட 0 போட்டு வந்து பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கே வந்து கரெக்டாக கால்குலேஷன் ஏக்கு எத்தனை, பிக்கு எத்தனை, சிக்கு எத்தனை, டிக்கு எத்தனை, இக்கு எத்தனைன்ற மூணையும் போட்டு இந்த மூணையும் கூட்டி இங்கே வந்து போடுறது மாதிரி இருக்கும். ஏ எத்தனை, பி எத்தனை, அதை வந்து இங்கே செக் பண்ணுவாங்க. இவ்வளோ தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக இதில் இன்விஜிலேட்டர் வந்து திரும்ப இதில் ஒரு கையெழுத்து வந்து போடுவாங்க. ஓகே, இவ்வளோ தான். இதுதான் முதல் பக்கம், அவ்வளோதான். ரெண்டாவது பக்கத்தில் ஒன்றும் கிடையாது. ஒரு சில இதில் என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறத ரெண்டாவது பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து இப்போ பார்ப்போம். ஓகே, அதே மாதிரி எக்ஸாம் முடிஞ்ச பிறகு, ஓகேவா, இது வந்து தேர்வு தொடங்கும் முன்னர், அதில் அது முன் பக்கத்தில் உள்ள பார்த்தது ஃபுல்லாக என்னது, தேர்வு முடிந்த பின்னர். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு முடிந்த பின்னர் தான் கையெழுத்து போடணுமா இருக்கும். ஓகேவா, இது வந்து பாருங்கள், தேர்வு முடிந்த பின்னர், தேர்வு முடிந்த பின்னர், தேர்வு முடிந்த பின்னர், தேர்வு முடிந்த பின்னர் அப்படிங்கிறது எல்லாமே தேர்வு முடிந்த பின்னர். இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு தொடங்கும் முன்னர். இந்த தேர்வு தொடங்கும் முன்னர் இது வந்து என்னன்னா, இதில் உள்ள இந்த 13 பாயிண்ட் இருக்கும். இந்த 13 பாயிண்ட்டையும் நான் படித்து ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்ட்டு ஒரு கன்ஃபர்மேஷன் கையெழுத்து தான் வந்து இந்த கையெழுத்து. அங்கே போய்கிட்டு உட்காந்துட்டு இந்த 13 பாயிண்டெல்லாம் உட்காந்து படிக்க முடியாது. இருக்கிறத படித்து ஆன்சர் பண்ணவே பெரும்பாடாக இருக்கும். அதனால் அங்கே போயிட்டுலாம் இந்த 13 படிக்க முடியாது. இங்கே வந்து படித்து வச்சுக்கணும். இங்கே வந்து படித்து வச்சுக்கிட்டு போனீங்கன்னா யூஸ்ஃபுல். ஓகேவா, நான் அதையெல்லாம் சொல்லிட்டேன். அதை தான் இங்கே திரும்பி கொடுத்துருப்பாங்க. அது ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துருவோம். இது வந்து எக்ஸாம் தொடங்குறதுக்கு முன்னால் வந்து இங்கே வந்து கையெழுத்து போடணும். ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு பாயிண்ட்டையும் ஸ்பீடாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் உள்ள கையெழுத்துலாம் இருக்குல்ல எல்லா இடத்துலையும், தேர்வுக்கான அனுமதி சீட்டில் கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகளையும் கீழே கொடுக்கப்பட்டுள்ள அறிவுரைகளையும் கவனமாக படித்துவிட்டு, அதாவது ஹால் டிக்கெட்டில் உள்ள கையெழுத்து அண்ட் இந்த OMR ஷீட்டில் உள்ள கையெழுத்தெல்லாம் படிச்சுட்டு கரெக்டாக தேர்விற்கு முன்னு கையொப்பம் போடணும், தேர்வுக்கு பின்னும் வந்து கையெழுத்து போடணும். பக்கம் 1, 2 அந்த கையொப்பம் இம்ப்ரெஷன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து போடணும். அப்படி கையெழுத்து போடலைன்னா உங்கள் விடைத்தாள் வந்து செல்லாதாக்கப்படும், உங்கள் விடைத்தாளை வந்து நாங்கள் திருத்த மாட்டோம், இன்வேலிடிட்டி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரு, உங்களோட ஃபோட்டோ, எக்ஸாம் எழுதக்கூடிய ஹால் சென்டர், இந்த டீட்டெயிலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னா வந்து உடனே அந்த ஹால் இன்விஜிலேட்டர்கிட்ட சொல்லணும் என்னன்ட்டு. அடுத்தது பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். லெஃப்ட்டு ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குல்ல, லெஃப்ட் இடது கை பெருவிரல் ரேகை, லெஃப்ட்டு தம்பு இம்ப்ரெஷன் வந்து வைக்கணும். இப்போ லெஃப்ட்டு தம்ப்ரெஷன் வைக்காமல் விட்டிங்கன்னா உங்களுக்கு 2 மார்க் வந்து குறைக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார் கோடெல்லாம் வந்து சேதப்படுத்திடாதீங்க. அப்படி சேதப்படுத்தினீங்கன்னா உங்கள் விடைத்தாள் வந்து செல்லாதாகிரும். புக்லெட் நம்பரை வந்து கண்டிப்பாக எழுதணும். அப்படி எழுதலைன்னா உங்களுக்கு 2 இது போட்டிருப்பானுங்க, செல்லாதாக்கப்படும்னு போட்டிருப்பானுங்க, இல்லைன்னா உங்களுக்கு 5 மதிப்பெண் குறைக்கப்படும் இருப்பாங்க. நமக்கு ஏன் அதில் இதில் போடாமல் நம்பர் இருக்கணும், கரெக்டாக நம்பரை போட்டுருவோம், நம்மளுடைய விடைத்தாள் வந்து செல்லும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விடை தெரியவில்லை என்றால் இ என்ற ஆப்ஷனை குறிக்கணும்னு இருப்பாங்க. இதெல்லாம் அவங்க சொல்கிறத கேட்காதீங்க. இ வந்து நெகட்டிவ் மார்க்கே நமக்கு கிடையாது. ஈயை குறித்து ஒரு பிரயோஜனம் கிடையாது. நமக்கு ஒரு 60 கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியாது. 60 கொஸ்டினுக்கு ஈயை போட்டு வந்தால் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. அந்த 60க்கும் ஒரு பியோ ஒரு சியோ போட்டோன்னா ஒரு 20 கொஸ்டினாட்டு கரெக்ட் ஆகும். இல்லை நெகட்டிவ் மார்க் கிடையாதுல்ல. அதனால இ ஆப்ஷனை எங்கேயும் வந்து போடாதீங்க. ஏதாவது ஒரு கொஸ்டினுக்கு இப்போ ஆப்ஷன் வந்து ஃபில் பண்ணாமல் இருக்குது, ஒரு கொஸ்டின் இருக்குது, இப்போ 1வது கொஸ்டின் இருக்குது, அதில் வந்து எந்த ஆப்ஷனும் ஃபில் பண்ணலைன்னா உங்களுக்கு 2 மதிப்பெண் வந்து குறைக்கப்படும். டபுள் ஷேடிங் பண்ணாலும் உங்களுக்கு 2 மதிப்பெண் குறைக்கப்படும். அதுமாதிரி ஷேடிங் அப்படிங்கிறது இந்த மாதிரி பண்ணணும், ஒரு இதை ஃபுல்லாக பண்ணணும். ஓகேவா? கொஞ்சம் முன்ன பின்ன வெளியே இருந்தால் பிரச்சனை இல்லை. ரொம்ப இப்படி ஓவராக பண்ணுறதும் அல்லது இப்படி லைட்டாக பண்ணுறது இந்த மாதிரி பண்ணலாம் கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கணக்குகள். ஓகேவா? நான் சொல்லியிருந்தோம்ல, இந்த ஏ எத்தனை பி எத்தனை, நமக்கு அந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்கல்ல, ஏ எத்தனை பி எத்தனை சி எத்தனை டி எத்தனை இ எத்தனைன்ட்டு 3 தடவை கூட்டிட்டு திரும்ப இந்த 3ல் உள்ள ஏயை தூக்கி இங்கே எழுதுறோம்ல, இந்த கணக்குகள்லாம் செய்வதற்கு 15 நிமிஷம் அவங்க கொடுப்பாங்க. அதில் நம்ம பண்ண போனோம். அதில் தப்பு ஏற்பட்டுச்சுன்னா 2 மார்க் மைனஸ் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அந்த கேல்குலேஷனில் மிஸ்டேக் வந்து பண்ணா. அடுத்து இது இன்விஜிலேட்டருக்கு, இன்விஜிலேட்டர் வந்து ப்ரெசன்ட் வந்து வந்திருக்கானா இல்லையா, ப்ரெசண்ட்டை போடணும் ஆப்சண்ட்டை போடணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அடுத்து இதுவும் வந்து அரை கண்காணிப்பாளர் வந்து அவங்களுடைய கையொப்பத்தை வந்து போடணும் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. லாஸ்டான ஒரு இது பாருங்கள், இதுதான் ரொம்ப முக்கியமானது. அனைத்தும் ஓகேவா, விடைத்தாளில் உள்ள அனைத்து விடைத்தாளில் உள்ள விவரங்கள் அனைத்தும் சரியாக நிரப்பப்பட்டுள்ளது என்று உறுதி செய்வது உங்களின் பொறுப்பு ஆகும். இன்விஜிலேட்டர் வந்து கையெழுத்து போடலை, இன்விஜிலேட்டர் எனக்கு தம்பு இம்ப்ரெஷன் கொடுக்கல, இன்விஜிலேட்டர் வந்து என்னை இங்கே கையெழுத்து போட சொல்லலை அப்படின்ட்டு இன்விஜிலேட்டர் மேலே தூக்கி பழிய போட்டால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. இன்விஜிலேட்டரை போய் யார் என்னன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க, அது ஒன்றும் கிடையாது. அதை இங்கே சொல்லிட்டாங்க. விடைத்தாளில் உள்ள அனைத்து விவரங்கள் அனைத்தும் சரியாக நிரப்பப்பட்டுள்ளது என்று உறுதி செய்வது உங்களோட பொறுப்பு. நீங்கள் தான் மேடம் இன்விஜிலேட்டர் மேடமும் சாரை நீங்கள் கையெழுத்து போடுங்கன்னு சொல்லிடணும். OMR ஷீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே நீங்கள் தான் பொறுப்பு. ஹால் டிக்கெட்டை நான் படிச்சுட்டு இந்த OMR ஷீட்டில் உள்ளதெல்லாம் படிச்சுட்டுன்னு சொல்லிட்டு தான் வந்து இங்கே எக்ஸாம் தொடங்குவதுக்கு முன்னால் இங்கே கையெழுத்து போடணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான். OMR ஷீட்டை வந்து சொல்லியிருக்க விஷயங்களை கரெக்டாக ஃபில் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து வேலை முடிச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பை.